Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்துல அந்த தேவ சமூகத்து அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்று வேத சிந்தையில நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஆறாவது வசனம். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவ நிவர்த்தி ஆகும். கர்த்தருக்கு பயப்படுவதினால் மனுஷர் தீமையை விட்டு விலகுவார்கள். அல்லேலூயா. அருமையான இந்த வசனங்கள் காணப்படுகிறது. நீதிமொழிகள்ல நல்ல புத்திமதிகள்லாம் உண்டு. நம்ம அதை படிப்போம்னா நிச்சயமா நம்மளுடைய வாழ்க்கை செழிப்பா இருக்குங்க. இங்க பாருங்க, கிருபையினாலும் சத்தியத்தினாலதான் பாவ நிவர்த்தி ஆகும். சத்தியம்னு என்னங்க? ஏசப்பாவுடைய வாழ்க்கையை பாருங்க, ஏசப்பாவுடைய காரியங்கள் பாருங்க. அவர் பிதாவுக்கு பிடிச்சதை செஞ்சார், இதுதான் சத்தியம். நாம இயேசு கிறிஸ்துக்கு பிடிச்ச மாதிரி வாழணுங்க, இதான் சத்தியங்க. இந்த சத்தியத்துல நீங்க வாழ்ந்தா தான் உங்க பாவ நிவர்த்தி ஆகும், உங்களுடைய அக்கிரமம் நீங்கும், உங்களுடைய தலைமுறை சாபங்கள் நீங்கும். அதெல்லாம் விட்டுட்டு சும்மா நாம நம்ம இஷ்டத்துக்கு வாழ்ந்துட்டு நம்ம இஷ்டத்துக்கு சுத்திக்கிட்டு நம்ம சர்ச்சுக்கு போறது வர்றது பேருக்கு இருக்கக்கூடாதுங்க. உண்மையா சொல்ற சகோதர சகோதரிகளே, தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிறார், என் வார்த்தையின்படி நீங்கள் வாழ ஆரம்பிங்க. அப்பதான் அவர்கிட்ட இருந்து கிருபை கிடைக்கும். எல்லாரும் இன்னைக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு ஆச ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ்றாங்க அப்படின்னா எங்களுக்கு கிருபை நிறைய கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை, நாம் கிரியைக்கு தக்கதான காரியங்கள் கிருபை தான் நமக்கு கிடைக்கும். நம்ம என்னென்ன செயல்படுவோமோ அந்த செயலுக்கு தக்கதாக தான் கொடுப்பார் கர்த்தர். சத்தியத்துல இன்னும் வளர்றியா, வளர வளர உனக்கு இன்னும் அதிக கிருபையை தருவார். கிருபையின் மேல் கிருபை பெற்றுக் கொண்டிருப்பார். இல்லையா? அப்பதான் பாவ நிவர்த்தி ஆகும். உன் பாவ நிவர்த்தியானா ஆயிரம் தலைமுறைக்கு இரக்கம் பெற்றுருவேன். உன் பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள் எல்லாரும் இரக்கம் பெற்றுருவாங்க. அப்போ அந்த இரக்கத்தை சம்பாதிக்க நாம் கர்த்தருடைய வசனத்தின்படி வாழ்வது அதிக நிச்சயமா இருக்கிறோம். அப்பதான் அவனுக்கு தான் ஆண்டவருங்க சொல்ல, கர்த்தருக்கு பயப்படுறதுனால மனுஷ தீமையை விட்டு விலகுவானாம். நீங்க கடவுளுக்கு நீங்க பயந்தீங்கன்னா, வசனத்தின்படி வாழ ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க தீமையை விட்டு விலகிடுவீங்க. மற்றவங்களுக்கு தீங்கு செய்யறது, தீங்கு யோசனைகள், சிந்தனைகள் நமக்கு தெரியாது. நாம செய்யறதெல்லாம் கரெக்டுன்னு நினைப்போம். மற்றவங்க பத்தி குறை சொல்றது கூட ஒரு தீங்கு தாங்க, நமக்கு தேவையில்லாதுங்க. தீர்ப்பு, நியாய தீர்ப்பு நம்மளுது இல்லைங்க, அது கர்த்தருடையது. நம்ம கொஞ்சம் நிதானித்து வாழ்ந்தா நம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவோம். இந்த யோசனை எப்பொழுதும் நலமா இருக்குங்க. அதுதான் கர்த்தர் இங்க எழுதி வச்சிருக்கிறார். சாலமோன் இந்த இடத்துல நீதிமொழிகளை எழுதி வச்சிருக்கிறான், அருமையா சொல்லி எழுதி வச்சிருக்கிறான். இதெல்லாம் நம்ம கடைபிடிக்கணும். நம்ம எத்தனை பேர் கடைபிடிக்கிறோம்? சில பேர் கடைபிடிக்கிறாங்க. கடைபிடிக்கிறவங்க ஆசீர்வதிக்கப்படுறாங்க, பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்கிறாங்க. கர்த்தர் அவங்க கூட இருக்கிறார். நம்ம கூட கர்த்தர் இருக்கணும்னா, நாமளும் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கணும்னா, தயவு செஞ்சு சகோதர சகோதரிகளை எல்லாரும் மனம் திரும்புங்க. இந்த அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ள சத்தியத்தின் பாதையில வாழுங்க. நிச்சயமாய் கர்த்தரால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும். ஆமென். God bless you.